அம்பேர் சார், நாங்க அவரை பார்க்கத்தே வந்திருக்கோம்.
உட்காருப்பா. இல்ல
அவரை பார்க்கணும்ல, போச்சுடா.
தம்பி விஜய்,
இப்படி பண்றதுதான் மனுஷனுக்கு கடுப்பு. கொண்டுதான் பேசாம இருந்து ஏன் லாவிக்கு வர்ற? அப்படி வம்புழுக்கிறது மாதிரி.
இளைஞர்கள் அனைவரும் உடனடியாக கோவில் முன்பு செல்லுமாறு அழைக்கின்றோம். எல்லாரும் போங்க தம்பி. சிறப்பு விருந்தினர்கள் வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்க அனைவரும் செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு.
அடுத்த ஆட்டமாக காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அய்யாபட்டி அணியினரும் நண்பர் கபடி குழு பட்டியூர் அணியினரும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க மைதானத்துக்கு வந்துடணும்பா, லேட் பண்ணக்கூடாது.
சொல்லுப்பா, நான் கபடியில் இருக்கேன். ஆ
அதைத் தொடர்ந்து இளந்தென்றல் கபடி குழு ஆணையூர் அணியினரும் MK brothers Natham அணியினரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
புரியல. போடல போடல, ஸ்டேட்டஸ் தான் போட்டிருந்தேன் நேற்று.
சரி. ஆ, மதியம் சாப்பிட்டேன். வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டு
சார் ஸ்கோர் சொல்லுங்க.
ஆ.
சிறுகுடி 4 புள்ளிகளும் கள்ளந்திரி 5 புள்ளிகளும்.
சொல்லு மச்சான். நான் ஐயாட்டில். புரியல. திருவிழாவா? அது இங்கே போனோம்யாண்டா பாரா இதுக்கிட்ட பழனிக்கிட்ட. இந்த ஐயா கோயில். ஆமாம். ஆ. ஆமாம். ம். ஆமாம்.
நந்தா ட்ரம் செட் உரிமையாளர் நந்தகுமார் எங்க இருந்தாலும் உங்களை மந்தை திடல் முன்பு அழைக்கிறார்கள்.
யோ, லைவ் போட்டிருக்கேன், லைவ் பார்க்கலையா?
நந்தா மைக் செட் உரிமையாளர் நந்தகுமார் எங்க இருந்தாலும் உங்கள் மந்தை முன்பு அழைக்கிறார்கள்.
KMP LEGENDல போடு.
வளவன் அணி 7 வெற்றி புள்ளிகளும் மருது அணி 4 வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பான ஆட்டத்தை தொடர்ந்து வெற்றி பயணம் நோக்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். Do or die, third
கொசு கடிக்குதியா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கோவில் முன்பு வரும்படி அழைக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளும் கோயில் முன்பு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் ஐயா இரா விஸ்வநாதன் அவர்கள் வருகை புரிந்து கொள்கின்றார்கள். எனவே அவரை வரவேற்கும் முகமாக நமது ஊரில் உள்ள அனைத்து பெரியவர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் உடனடியாக மந்தை முன்பு செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எதிர்த்தாடும் பட்டூர். சார், மேட்ச் முடிய போது வாங்க சார், லேட் பண்ணக்கூடாது. சிறப்பு விருந்தினர் வந்துட்டாங்க, சீக்கிரமா வந்துருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிறப்பு விருந்தினராக இங்க வருகை புரிந்துள்ளதால் நிர்வாகிகள் அனைவரும் மந்தைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஊர் பொதுமக்களும் நிர்வாகிகளும் இளைஞர்களும் கோயில் முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நான்கு மறை.
தற்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இந்த போட்டிக்கு
ஏ பிரதியாய்
ஹலோ. ஆ,
அவர் வார உட்காந்துருக்காரு புடின்னு போறாங்க.
ஏன் இல்லையா? சரி சரி, எனக்கு மட்டுமா? எனக்கா? சரி சரி, மணி என்ன? ஒரு 8 மணிக்கு.
கண்ணா வந்தாரு.
ஒரே நம்ம போதுனாரு.
ஒரு மேட்ச் முடிச்சா நம்ம கரண்ட் சொல்லிட்டு போகுது.
இவர் ஊதுனார்ல இங்கே.
சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். மற்றவங்களும் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் சைடில் நில்லுங்க. வாங்க சாமிகளா.
ஒரு நிமிஷம் இருங்க, கால் பண்ணி தரேன்.
இந்த போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்றுள்ள இந்த போட்டியை உலகுக்கு எடுத்து இயங்கிக் கொண்டிருக்கும் ஊடகவியலாளரான ஜெயா டிவியின் ஊடகவியலாளர் அருமை தம்பி ஜான் அவர்களை, ஜனா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவருடன் இணைந்து வருகின்றுள்ள அருமை தம்பி மாரி அவர்களையும் வருகின்றோம்.
நீ சுத்தமா யாரு நிக்கிறத? ஏ அஜித் மாப்பிள்ளைய கூப்பிடு. உட்காருங்க, ஒன்றும் தெரியல, அப்படியே எல்லாத்தையும் உட்கார சொல்லுங்க. நான் சூழத்தை கொண்டு முன்னாடி உட்காந்து அவரை கூட உட்கார சொல்லு. நான் உனக்கு சொல்றேன், கூப்பிட்டு நான் சொல்றேன்.
அங்கே விளையாண்டு இருக்காரு. இந்த மாப்பிள்ளை என்ன ரெண்டு இங்கே ஒன்று கோயில்பட்டியில் ஒன்று நடத்தி விளையாடுறாரு. கோயில்பட்டியில் கல்யாணி விளையாண்டு இருக்காரு. இங்கே நம்மளுக்கு அவங்களுக்கு சின்னந்தாய்க்கு விளையாடுறோம்.
சரியான ஆள்றா, சூப்பர்ரா.
கையில் வைங்கண்ணே, பிளேயர்ஸ் பிடிச்சா கையில் வைங்க.
ஏய் லைன் மேல சரியாடுறா. என்னடா ஏய் என்னடா இல்ல
வளவன் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் மருது அணியினர் 8 புள்ளிகளும் எடுத்து ஆட்டத்தை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் நண்பர் கபடி குழு அணியினர் பட்டூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
வரதா. ஏய் சஞ்சய்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க ஆடுகளத்துக்கு வரணுப்பா. விஜய், விஜய் எங்க தான் கமிட்டியில் வரும்.
டீ முதல்ல பால் வாங்கிட்டு போகணும், பால் குறைஞ்சிட்டு
Third raid, do or die, third raid. Captain கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம் ஆட்டம். அருமையான ஆட்டம். தனி மந்து கொடுப்பான்.
என்ன ரேடிங்க ஏ எடுத்துட்டு இருக்கேனா?
வளவன் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் மருது அணியினர் 8 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டத்தை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐயாப்பட்டி அணியினரும் நண்பர் கபடி குழு பட்டூர் அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
டேய் மண்டை கட்டிக்கிறாங்களா?
கடைசி 4 நிமிட ஆட்டம். கேப்டன் கடைசி 4 நிமிடம்.
நிதிஷ் எங்க இருந்தாலும் உங்க நண்பர் வினோத் அழைக்கிறார். எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு அருகாமையில் வர வேண்டும். நிதிஷ் எங்க இருந்தாலும் உங்கள் நண்பர் வினோத் அழைக்கிறார்.
டேய் 9ஆம் நம்பர் நல்லா பண்ணுவான்டா, நல்லா பண்ணுவேன் பாரு. இப்ப பாரு, அவன் பாரு, ரெண்டு ரெண்டு பாயிண்டா எடுத்துக்கிட்டே இருக்கு.
ஸ்ப்ரே எடுத்து கொடுப்பா, ஸ்ப்ரே எடுத்து கொடு.
ரெண்டு ரெண்டு பாயிண்டா எடுப்பேன் சாமி.
உள்ள டப்பால ஆரம்பிச்சு பாரு.
நல்லா வாயா பாருவே, செம்ம ரைட்டு. நேற்று அடுத்த
சார் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்த்தாடு பட்டூர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இங்க உள்ள இருக்கணும்.
மருது 10 வெற்றி புள்ளிகளும் வளவன் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் எடுத்து இந்த ஆட்டத்தை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பிரைஸ் எடுக்காத கமிட்டியா
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் நண்பர் கபடி குழு பட்டூர் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க மைதானத்துக்குள்ள வந்துடணும்.
பை சான்ஸா?
அதைத் தொடர்ந்து இளந்தென்றல் கபடி குழு ஆணையூர் அணியினரும் MK brothers Natham அணியினரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
கடைசி
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிட ஆட்டம், மூணா கடைசி 3 நிமிடம், சாரி கடைசி 3 நிமிடம். தம்பி கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருப்பா, லைட்டா தள்ளி உட்காருங்க பின்னாடி. கடைசி 2 நிமிடம்
நம்ம மாட்டிக்கிட்டா வெளியே போயிட்டாரா?
கேப்டன், கடைசி 2 நிமிட ஆட்டம். தேர்ட் 18க்கு 10, மருது 10, வளவன் 18.
தம்பி ஸ்கோர் சொல்லியா?
வளவன் 18, மருது 11. 18-11.
சரி, சத்தியம் பண்றதுக்கெல்லாம் இங்க செல்லாதுப்பா, நீ வேற.
ஆர்குமெண்ட் வேணாமே. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். கடைசி ஒரு நிமிடம். நன்றி நன்றி. அண்ணே, மருது ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் கமிட்டி நாடகம். வளவன் அணி வெற்றி. மருது.